இங்கே பஸ் வசதிலாம் பரவாயில்ல, அப்படியே இருக்குது. இருந்தாலும் அந்த பந்துக்காக நாங்கள் ஒத்துழைக்கிறோம். அதே சமயத்தில் விவசாயிகளை நினச்சா கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இது ஒட்டு மொத்தம் தமிழ்நாடு ஆளுங்கட்சி சேர்ந்துருந்தால் நல்லாயிருக்கும். இது எப்படின்னு கேட்டாக்கா ஆளுங்கட்சி இல்லாமல் தனிப்பட்ட மாதிரி செஞ்சதுனால கொஞ்சம் மக்களுக்கு போக்குவரத்து கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த பந்து வந்து முழுசா வெற்றி பெறணும். வெற்றி பெற்று தமிழக விவசாயிகளுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கணும்.
இந்த மாதிரி தமிழகத்தில் வந்து இந்த மாதிரி வந்து எல்லா மக்களும் சேர்ந்து வணிகத்துறையிலான அத்தனை பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, விவசாயத்துக்காக போராடுறாங்க. போராடும்போது எல்லா மக்களும் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்களும் அதுக்காக தான் ஆதரிக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. அதை வந்து டெல்லி அரசாங்கமும் தமிழக முதலமைச்சரும் இவர் என்ன செய்யணும்னா, இதுக்கு நல்ல ஒரு தீர்வு தமிழக மக்களுக்கு தேவை. அதனால் அரசாங்கம் இதை
தமிழ்நாடுல எல்லா கடையும் அடைச்சிருக்காங்க. பட் ஒயின் ஷாப் மட்டும் ஓப்பனில் இருக்கு.
தமிழக மக்கள் அத்தனை பேரும் அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பாங்க. ஆனால் அரசாங்கம் மக்களுக்காக ஒத்துழைங்க, நீங்கள் ஒத்துழைங்க, நீங்கள் ஒத்துழைக்கணும், ஒத்துழைங்க.
ஒத்துழைக்கல.
அப்போ தான் வந்து மக்கள் வந்து அரசாங்கத்தை நம்புவாங்க.
தமிழ்நாட்டில் வெரி இம்பார்ட்டன்ட் வந்து இப்போ விவசாயம் மட்டும்தான். விவசாயம் இல்லைன்னா யாராலையுமே இப்போ உயிர் வாழ முடியாது. எல்லாருமே சாப்பிடணும், எல்லாமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட் தமிழ்நாட்டில். ஸோ யாருமே விவசாயத்துக்கே இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேறீங்க. தமிழ்நாடு அரசும் சரி, டெல்லி அரசும் சரி, ஏன் இதுக்கு வெரி இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேறீங்க? இப்போ நம்ம நாட்டுக்கு தேவையானது விவசாயம் மட்டும்தான். எல்லாருமே வந்து அரசியல்வாதியும் சரி, எல்லா கட்சியினருமே இதுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து இந்த விவசாயத்துக்கு வந்து எல்லாருமே போராடணும். பட் ஆனால் தமிழ்நாட்டில் ஹோல் தமிழ்நாடுமே இப்போ கடையடைப்பு செஞ்சு எல்லாமே லாக் ஆகிருக்கும்போது ஒயின் ஷாப் மட்டும் ஓப்பனில் இருக்குது. அது ஏன் மவுண்ட் ரோட்டில் இருக்க, மெயினாக மவுண்ட் ரோட்டில் இருக்க ஒயின் ஷாப் மட்டும் ஓப்பனாக இருக்குது? இங்கே தண்ணி கூட வாங்க எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ஆனால் ஒயின் ஷாப் ஓப்பனில் இருக்குது. அங்கே எவ்வளோ கூட்டமாக இருக்குது. ஏன் இதை மட்டும் அரசியல்வாதிங்க பார்க்க மாட்டேறீங்க? இங்கே வந்து தமிழ்நாட்டில் வெரி இம்பார்ட்டன்ட் வந்து விவசாயம் மட்டும்தான்.
பொதுவாக பாருங்கள்.
பொதுவாக பாருங்கள், மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மக்களுக்காக ஏன் போராட மாட்டேறீங்க யாருமே? ஒயின் ஷாப்புக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குற நீங்கள் ஏன் விவசாயத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேறீங்க?